வேலூரில் தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், வேலூரில் தொடர்ந்து சோதனை நடைபெற்று வருகிறது என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தற்போது தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
திமுக பொருளாளர் துரைமுருகன் இல்லம் மற்றும் அவருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறையானது தொடர்ந்து சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று காலை கூட அவரது உறவினர் மற்றும் நெருங்கிய நண்பருடைய இல்லத்தில் கைப்பற்றப்பட்டதாக பல கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய புதிய இருநூறு ரூபாய் நோட்டுகள் கட்டுகள் அடங்கிய வீடியோ காட்சிகளும் தற்போது வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை எந்த அளவில் இருக்கிறது என்பது தொடர்பான கேள்வியை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூவிடம் எழுப்பியதற்கு வேலூரை பொறுத்தவரையில் தொடர்ந்து சோதனைகள் பல்வேறு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சோதனையினுடைய முடிவின் அடிப்படையில் வருமான வரித்துறை என்ன ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறது, எவ்வளவு பணம் கைப்பற்றியிருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான அறிக்கையை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி கேட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் தாக்கல் செய்யக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் உடனடியாக அந்த தகவல்கள் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் கூட திமுக பொருளாளர் துரைமுருகன் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் நேரத்தின் போது வருமான வரித்துறை சோதனையின் காரணமாக தேர்தல் பணிகளை ஒழுங்காக செய்ய முடியவில்லை எனவும் அதற்கு தடை விதிக்க கோரியும் உயர்நீதிமன்றத்தில் திமுக பொருளாளர் துரைமுருகன் சார்பில் முறையீடும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலானது ரத்தாகுமா அல்லது துரைமுருகனுடைய மகனாகவும் வேலூரினுடைய திமுக தொகுதி வேட்பாளராகவும் இருக்கக்கூடிய கதிர் ஆனந்திற்கு மேலும் ஏதேனும் சிக்கல் ஏற்படுமா என்று தொடர்பான கேள்விக்கு தற்போது வரை எந்த ஒரு தகவலும் உறுதியாக தெரிவிக்கப்பட முடியாது. வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தற்போது அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட முடியாத சூழல் இருக்கிறது. வருமான வரித்துறை சோதனை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்நிலையில் அவர்கள் சோதனை முடிந்த பிறகு அங்கு கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய பணம், ஆவணங்கள், பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பணம் தொடர்பாக அனைத்து ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு ஒரு அறிக்கை தயார் செய்யப்பட்டு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அந்த அறிக்கையை உடனடியாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறார். வேலூரில் தேர்தல் ரத்தாகுமா அல்லது திமுக திமுகவை பொறுத்தவரையில் அங்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் உருவாகி இருக்கிறது என்பது தொடர்பான அனைத்து அறிக்கையும் இந்திய தேர்தல் ஆணையமே இறுதி முடிவை எடுக்கும் எனவும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து ஏற்கனவே ஆர் கே நகர், அரவக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவில் பணம் கைப்பற்றப்பட்டிருப்பதன் காரணமாக அங்கு தேர்தல் ரத்து செய்யப்பட்டதாகவும் வருமான வரித்துறை சோதனையின் போது எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதற்கான ஆவணங்கள் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த தேர்தலும் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து வேலூரிலும் தேர்தல் ரத்து செய்யப்படுமா என்ற கேள்வியும் அனைவர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி விக்னேஷ்.